வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா அனைத்து வயதினரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஆசனங்கள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். வெறும் வயிற்றுல யோகாசன பயிற்சி என்பது தாராளமாக செய்யலாம். அதே போல உடல் ரீதியா ஏதாவது உங்களுக்கு சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. வெறும் வயிற்றுல யோகாசன பயிற்சி என்பது தாராளமாக செய்யலாம். நீங்க பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபது நிமிடம் சென்ற பிறகு நம்ம எடுத்துக்கலாம், தவறு என்பது கிடையாது. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். நம்ம இந்த பயிற்சிகள்லாம் செய்வதற்கு முன்பாக ஒரு எளிய உடற்பயிற்சி என்பது செய்யலாம், தவறில்லை. எதற்காக அந்த பயிற்சிகள் மேற்கொள்கின்றோம் என்று பார்க்கும் பொழுது உடல்ல வந்து அந்த பிடிப்புகள் இல்லாம இருப்பதற்குண்டான ஒரு முக்கியமான ஒரு பயிற்சிகள் அது. ஒரு அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம், தவறு என்பது கிடையாது. அது செய்து முடித்த பிறகு நம்ம ஆசனங்கள் என்பது செய்யலாம். இப்போ நம்ம ஆசனங்களை பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டாண்டிங்ல இது போல இருக்கோம். இருந்துட்டு கைகளை இப்படி கொண்டு வரோம். கைகளை கொண்டு வரும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், மேலே உயர்த்தும் பொழுது. டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அதே போல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, உதாரணத்துக்கு முன்னால வளையும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளியில செல்கிறது. பின்புறமாக செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது வந்து ஜென்ரலா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது, நீங்க ஆசனங்கள் செய்யும் பொழுது, அதை உணர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய உடல், மனம், ஆன்மா என்பது ஒன்றிணைய செய்யப்படுகிறது. இப்போ கைகள் மேல உயர்த்துறோம், டேர்ன் பண்றோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ இந்த பக்கம் செய்யறோம். இந்த நிலையில சாதாரண மூச்சு. இப்போ இரண்டாவது சுற்று பார்க்கலாம்.
இந்த ஆசனத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா அர்த்தகட்டி சக்கராசனம். அதாவது இது பாதி நிலையில நம்முடைய இடுப்பு ஸ்தானத்தை வளைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பக்கவாட்டுல வளைகின்ற ஒரு நிலை. இதுல செய்யும் பொழுது இங்க இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. அதாவது இங்க இருக்கிற உங்களுக்கு சைட்ல இருக்கின்ற அந்த கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். அதே போல சைட்ல இருக்கின்ற உறுப்புகளுக்கு பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. இதுல தாராளமா நீங்க ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது இரண்டு சுற்றுகள் என்பது செய்யலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் செய்யும் பொழுது ஒரு சுற்று, இதுவே நம்ம இரண்டு சுற்றுகள் என்பது தாராளமா செய்யலாம். இப்போ அடுத்த பயிற்சி என்பது நம்ம பார்க்கலாம். இரண்டாவது ஆசனம் இப்படி கொண்டு வரோம். கைகளை இப்படி கொண்டு வரோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இப்ப நம்ம இரண்டாவதா பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து விருட்சாசனம். இது வந்து மரத்தை குறிக்கின்ற ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பேருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகளும் பார்த்தீங்கன்னா ஹைட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், முதுகுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். முதுகு வலி வரும்பொழுதும் இந்த ஆசனம் என்பது செய்யும் பொழுது உங்களுக்கு முதுகு வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கன்சீவா இருக்கும் பொழுது செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி இது. இது நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு முக்கிய ஆசனமா பார்க்கலாம். அதே போல கண் பார்வை என்பது தெளிவடையும். உங்களுடைய ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகளுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் என்பது தாராளமா செய்யலாம். இப்போ மூன்றாவதா ஒரு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த காலை மடக்குறோம். எந்த காலை மடக்குறோமோ அந்த கை பின்னாடி, எந்த காலை மடக்குறோமோ அந்த கை, அதே போல இந்த ஸ்தானம் கழுத்து பகுதி திரும்பப்படுகிறது. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை சாதாரண மூச்சு நம்ம அப்படியே இருக்கலாம். இது பாத்தீங்கன்னா சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, தோள்பட்டை வலிக்கு ரொம்ப நல்லது, முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். யூட்ரஸுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம் இது.
இப்போ இந்த கால் செய்யறோம், இந்த கால் மடக்கிறோம். எந்த கால் மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி. உங்களால இப்போ உதாரணத்துக்கு என்னால இங்க பிடிக்க முடியலன்ற ஒரு பட்சத்துல இங்க வைக்கலாம், தவறு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. தைராய்டு கிளாண்டுக்கும் மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். எல்லாமே ஒரு இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இது சக்கரவியாதி உங்களுக்கு இருந்ததுன்னா ஒரு ஐம்பது எண்ணிக்கை தாராளமா செய்யலாம். இதுல இந்த நிலையிலேயே ஒரு ஐம்பது எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். அதாவது one two three four five இது போல ஐம்பது எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்போ நம்ம நாலாவது ஒரு ஆசனம் என்பது பார்க்கலாம். இப்போ நம்ம செய்யற ஆசனத்தோட பேர் வந்து புஜங்காசனம். கைகள் இங்க கொண்டு வரோம். இதுல மேல் ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. உங்களுடைய கால்கள் இரண்டும் ஒன்றாக இணைக்கப்படுகிறது. உங்களுடைய எல்போ வந்து உடம்பு ஒட்டினார் போல இருக்கணும். இந்த நிலையில இருந்தா போதும். மேல எல்லாம் இப்படிலாம் உயர்த்த வேணாம், போதும். இந்த நிலை இருந்தா போதும். நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய முதுகுக்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை சாதாரண மூச்சு நம்ம அப்படியே இருக்கலாம். இது வந்து ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயர். ஸ்லோவா டவுன் பண்றோம். இப்ப நம்ம பார்த்த ஆசனத்தோட பேரும் வந்து பாத்தீங்கன்னா புஜங்காசனம். அதாவது நம்ம புஜத்தை உயர்த்தி செய்கின்ற ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பேரும் பார்க்கலாம். அதே போல ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற ஒரு தோற்றம். புஜங்காசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு விதமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. உங்களுக்கு எந்த போஸ்டர் பிடிச்சிருக்கோ அந்த நிலையில தாராளமா செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இந்த பகுதி அதாவது பின்புறமா செல்லும் பொழுது இந்த பகுதி என்பது விரிவடையும். அப்ப பாத்தீங்கன்னா ஆஸ்மாக்கு நல்லது, வீசிங்கு நல்லது. உதாரணத்துக்கு இது போல சொல்லலாம். உங்களுடைய நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல தொந்தி பகுதி என்பது குறைகிறது, சக்கரவியாதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதே போல யூட்ரஸுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஆசனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது போதுமான ஒன்று. இரண்டு சுற்றுகள் செய்யலாம். உங்களுக்கு சக்கரவியாதி இருக்குன்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம வக்கராசனம் பார்த்தோம், இப்போ புஜங்காசனம் பார்த்தோம். இந்த ஆசனம் வந்து சக்கரவியாதிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்டரா பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு வந்து அந்த யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனா இருந்ததுன்னா இது போல ஆசனங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய ஆசனங்களாக பார்க்கும். இது நாலு ஆசனம் நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ காலையில முடிஞ்சா காலையில செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலையில என்னால செய்ய முடியும்னா தாராளமா செய்யுங்க, தவறு என்பது கிடையாது. நன்றி, வணக்கம்.